அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே. இன்றைக்கி நம்ம வந்து என்ன பொரியல் பண்ண போகிறோன்னா பீட்ரூட் பொரியல் பண்ண போகிறோம். 2 ஸ்பூன் எண்ணெய். பீட்ரூட் பொரியலுக்கு பட்டை போட்டால் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக வித்தியாசமாக சூப்பராக இருக்கும் மக்களே. இது பிள்ளைங்களுக்கும் செய்து கொடுக்கலாம். நல்லா வந்து ரத்தம் ஊறும். கடுகு, 2 ஜீரகம், எல்லாம் கால் கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், மல்லித்தழை, வெங்காயம், ஒரு காஞ்ச மிளகா ரெண்டாக கிள்ளி போட்டேன். இப்போ நம்ம இது எல்லாமே நல்லா வதக்கலாம். மல்லித்தழை, கருவேப்பிலை. இப்போ அடுப்பை இவ்வளோ நேரம் சிம்மில் வச்சுருந்தோம், இப்போ கூட்டிக்கிட்டு நல்லா வதக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போகணும். வெங்காயம் அரைவாசி வதங்கணும். அதுக்கு பிறகு நம்ம பீட்ரூட்டை போடலாம். பீட்ரூட்டு வந்து நம்ம நீட்ட நீட்டமாக வெட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வாசனை வருது. தேவையான அளவு உப்பு. உப்பு எவ்வளோன்னா 1/4 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். ஒரு 200 கிராம் பீட்ரூட்டு. அது தோல்லாம் எடுத்த பிறகு இவ்வளோ தான் இருக்கும். ஒரு பெரிய பீட்ரூட்டாக இருந்துச்சு. இப்போ இதை நம்ம நல்லா சிம்மில் வச்சே வதக்கலாம். போட்டால் நல்லா காரமாக தான் இருக்கும், இருந்தாலும் அந்த இனிப்பு எடுக்கும். ஒரு 1/4 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், கொஞ்சம் வந்து கரம் மசாலா, வீட்டில் தயாரித்த கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன். இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். இந்த காய் வர வர நம்ம தண்ணியே ஊற்ற வேண்டாங்க. நம்ம இப்போ என்ன பண்ணலாம், இப்படியே வச்சு சிம்மில் வச்சுருக்கோம். இப்படி மூடி எடுத்து இப்படி மூடி வச்சிடலாம். இப்போது ஒரு கை தேங்காய், ஒரு 1.5 ஸ்பூன் தேங்காய் போட்டிருக்கேன். நீங்கள் தேங்காய் போடணும்னு அவசியம் இல்லை, தேவைன்னா போட்டுக்கிடுங்க, இல்லாட்டா வேண்டாம். நான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு தேங்காய் போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க, பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.